ஹாய் மக்கள்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ நம்ம வீட்டு ப்ரொசீஜர் எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க ஏற்கனவே போட்ட அந்த ஷார்ட்ஸில். ஸோ காலையில் எழுந்து விளக்கெண்ணெயை வந்து கண், மூக்கு, வாய், காது, தலை அப்படின்னு மசாஜ் பண்ணி, பாடி ஃபுல் மசாஜ் பண்ணிவிட்டு, குளிச்சுட்டு வந்து புது துணியை போட்டு, வீட்டில் வந்து இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி வந்து கறி குழம்பு, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம சாப்பிட்ற பழக்கம். அதுக்கு அடுத்து இன்றைக்கி ஹோல் டே பார்த்திங்கன்னா பட்டாசெல்லாம் வெடிக்கிறது தான். ஸோ ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யணுன்னா இதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஸோ அகெயின் நாளைக்கு வந்து காலையிலே எழுந்து குளிச்சுட்டு விரதம் இருந்து சாமி கும்பிடணும், நோன்பு கும்பிடணும். ஸோ அது வரைக்குமே இன்றைக்கி வந்து டோட்டலாக ஃப்ரீ. Because non veg செய்கிறோம் அப்படின்றதுனால பெரிய ஒர்க்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. மார்னிங் எழுந்து வீடு துடைச்சிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பூஜை போட்டு அண்ட் ஆஸ் யூஷுவல் புது ட்ரெஸ் போட்டு பட்டாசு வெடிச்சு இப்படியே என்னோடய டே போயிட்டுருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி வந்து சாமி கும்பிடுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் விஷயம் மறந்துட்டேன். புதுசாக கல்யாணம் ஆன அனைத்து ஜோடிகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டே வருது, தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ தலை தீபாவளி வந்து சிறப்பாக சூப்பராக கொண்டாடுங்க. அண்ட் பசங்களோட பட்டாசெல்லாம் வெடிக்கும் போது ரொம்ப ரொம்ப சேஃபாக வந்து வைங்க. பசங்க வைக்கும் போது பேரண்ட்ஸ் கூடவே இருந்து சேஃபாக வந்து வைப்பீங்க அப்படின்னு தெரியும். பட் ஒன்ஸ் மோர் நான் வந்து சொல்லிக்கிறேன், happy Deepavali to all.
பண்ண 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 அதுவே பத்துக்கும், ஃபுல்லாக வரும். போதும், விட்டுரு, அது வேணாம்.
கிளாப் பண்ணு, ஹாப்பி தீபாவளி சொல்லு.
வரும், இரு.
கரெக்டா வருது. அப்பா.